கோவையில் நடைபெற்ற உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழாவில் உடலியல் நடைமுறை கையேற்று நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி வெளியிட்டார். தமிழ் மொழியின் சிறப்புகளை கூறும் விதமாக, தமிழ் அறிஞர்களை கௌரவிக்கும் விதமாகவும் கோவையில் ஒவ்வொரு ஆண்டும் உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் சார்பாக விழா நடைபெற்று வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் பதினோராம் ஆண்டு விருது வழங்கும் விழா காளப்பட்டி சாலையில் உள்ள டாக்டர் என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி வளாக கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் முன்னதாக டாக்டர் என்ஜிபி கல்வி குழுமங்களின் செயலர் மருத்துவர் தவமணி தேவி பழனிசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் மருத்துவர் ரேஷ்மி ராமநாதன் எழுதிய உடலியல் நடைமுறை கையேற்று நூலை உலக தமிழ் பண்பாட்டு மையத்தின் தலைவர் மருத்துவர் நல்ல பழனிசாமி வெளியிட்டு தலைமையுரை ஆற்றினார். விருது பெறுபவர்கள் பற்றி பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் அறிமுக உரையாற்றினார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக வேலம்மாள் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் எம் வி முத்துராமலிங்கம் தமிழ் அறிஞர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக முனைவர் ப. மருதநாயகம், முனைவர் தே. ஞானசுந்தரம், திரு இயாக்கோப்போ என். சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் பாரதி பாஸ்கர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் எழுத்தாளர் வனதாசன் பெரியசாமி தூரன் படைப்பாளர் விருதையும், முனைவர் ஆ. பாண்டுரங்கன் மூவேசா தமிழறிஞர் விருதையும், முனைவர் தா. We. Venkateswaran doctor நல்ல பழனிசாமி பிறதுறை தமிழ் தொண்டர் விருதையும் பெற்றனர். சிறப்பு விருதுகளாக முனைவர் சோ. சேதுபதி, எழுத்தாளர் புன்னகை பூ. ஜெயக்குமார், திருமதி சூலூர் ஆனந்தி ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இறுதியாக உலகத் தமிழ் பண்பாட்டு மையத்தின் மதியுரைஞர் பெ. இரா. முத்துசாமி நன்றியுரை வழங்கினார்.
நமது நிறுவனத்தின் தலைவர் மருத்துவர் நல்லா மேலும் திரு ஏகோகா ஐகோகா என் சுப்பிரமணியம் அவர்களையும் வருக விருது பெற இருக்கின்ற முனைவர் ஆ பாண்டுரங்கன் அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரல் படைப்பு இலக்கிய விருது பெற இருக்கின்ற விருதாளர் எழுத்தாளர்
பதினோராவது ஆண்டு விழா அந்ந- நிகழ்ச்சிகள் இது. நாங்கள் தொடர்ந்து இந்த பதினோரு ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கோம். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் எல்லோரையும் வருக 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 என்று மறுபடியும் ஒரு முறை வரவேற்கின்றோம். இந்த இந்த விழாவில் முக்கியமான என்னன்னா
மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவினை ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக ஈஸ்வரன் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன், வரவேற்கின்றேன். இந்த இனிய விழாவிற்கு நன்றியுரை வழங்க உள்ள நமது கல்வி நிறுவனத்தின் இயக்குனர் முனைவர் ப.
எல்லாரும் வந்தா நல்லா இருக்கும்.
Congratulations.
இல்லை, மொழி வரணும். ரொம்ப சாதனை.